கூடவே இருப்பாங்க நம்ம ஆளுங்க. அது குறிப்பாக ஹீரோயின்ஸ் கூடவே இருக்கிறாங்க. யாரு? தேவராஜ். தேவராஜ் வந்து ஒரு ஹீரோவோட ஒரு ஃபோட்டோ வந்தோன்னா ஹீரோயினோட 100 ஃபோட்டோ வரும். அவர் இன்னைக்கு வரைக்கும் எப்படி தான் மெயின்டைன் பண்ணுறான்னு தெரியல. நம்மளாம் லூஸ் பண்ணிட்டு இருக்கோம், டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க மற்ற பத்திரிகையாளர். ஆனால் ஒரு காலத்தில் எல்லா ஹீரோக்களும் ப்ரெஸ் கூட உட்காந்து சுற்றி உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க, ஒன்றா சாப்பிடுவாங்க. அந்த வசந்த காலம் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்றது மிகப்பெரிய வருத்தத்தை, சோகத்தை ப்ரெஸ் எல்லாம் சொல்லுவாங்க என்கிட்ட. இன்ஃபேக்ட் நான் என்ன ஷூட்டிங் போனேன்னா என்னுடைய கதையை ப்ரெஸ்ஸுக்கு கூப்பிட்டு சொல்லிடுவேன், ஃபுல் கதையும் சொல்லுவேன். இன்டர்வெல்ல கொண்டாந்து நிறுத்திடுவேன். அவங்க அன்னைக்கு போகிறவங்க எல்லாம் கேன்சல் பண்ணுவாங்க. நாளைக்கு இன்டர்வெல்லையும் கேட்டு போயிடுறேன், இன்டர்வெல் பின்னாடி என்னன்னு கேட்டு போகிறேன்பாங்க. That was the spirit of press and the creator. அது இல்லை இன்னைக்கு. யாரும் முழு கதையை சொல்றதுக்கு தைரியம் கிடையாது. முழு கதையை கேட்குற அளவுக்கு உங்களுக்கு அப்பா போதுடா சாமி என்று. ஆக எங்க எங்க என்ன தேவைன்றது நான் சொல்லிட்டேன். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல வெற்றி வந்து தேர்ந்தெடுக்கிற கதைகளுடைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான கதைக்களம். அது டைரக்டர் என்ன பண்ணியிருக்காரு, சினிமாட்டோகிராஃபர் எப்படி பண்ணியிருக்காரு, மியூசிக் டைரக்டர் எப்படி பண்ணியிருக்காருன்றதெல்லாம் இருக்கட்டும். பட் ஒரு ஹீரோவா அவர் நினச்சா இன்னைக்கு வந்து ஒரு 10 பேர் படம் 10 பேர்த்துக்கு படம் கால்ஷீட் கொடுக்கலாம். பட் இந்த கதையை தேர்வு செஞ்சு அவர் நடிச்சிருக்காருன்னா there is something in it. ஏன்னா அந்த காரில் வர்ற ஒரு பர்ஃபார்மன்ஸ் மட்டுமே போதும். அந்த அக்ஷயா பின்னாடி உட்காந்துட்டு அது இவரை கொஞ்சம் இவர் எந்த விஷயத்திலும் அவன் முகபாவனையை மாற்றாம எக்ஸலண்ட் பர்ஃபார்ம் பண்ணி. அதுக்கப்புறம் அந்த பாட்டில் அப்புறம் டான்ஸ் ஆடுறீங்க, அது தெரியல. அதுக்கப்புறம் லவ் வந்துருச்சா இல்லை லவ்வை வெளியப்படுத்தாமல் நீங்கள் வந்து அவளை கடத்திட்டு போகிறதுக்காக வந்தீங்களா, ஐயோ காதலியே கடத்துறமேனு ஒரு மாதிரி வெறப்பாக இருந்தீங்களா, அதெல்லாம் எனக்கு தெரியாது, கதை தெரியாது. But there is a variation in his performance. பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஒரு மிகச்சிறந்த நடிகனை நம்ம தமிழ் சினிமா வந்து கண்டிருக்கின்றதுக்கு அந்த ஒரு காட்சி போதும். நிச்சயமா நீங்கள் நல்லா வருவீங்க தம்பி, இந்த படம் நல்லா ஓடணும். மியூசிக் டைரக்டர் வந்தார், எனக்கு அதுக்கு பண்ணேன் யூடியூபுக்கு மியூசிக் எதுக்கு பண்ணாலும் மியூசிக் தான். பிரமாதமாக பண்ணியிருக்கீங்க, நல்லா இருக்குது மியூசிக். நீங்கள் அப்பா அம்மாவுக்கு நன்றி சொன்னதுன்னா டைரக்டருக்கும் தயாரிப்பாளருக்கும் நன்றி சொல்லணும். அதான் இந்த குழந்தை இப்போ தான் சீரியலில் போய் நடிக்க ஆரம்பிச்சு இந்த சோகங்களை எல்லாம் இங்கே கொண்டாந்து கொட்டிடுச்சு போல. சோக சீன் நடிச்சா நீ You are truly involved. ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப எமோஷனலாக இருந்தது உங்கள் ஸ்பீச்சு. நான் அதை நினச்சிட்டேன், சரி இது சீரியலில் நடிச்சு நடிச்சா நடிக்க நடிக்க வந்தவொடனே கண் உழவுல கண்ணீர். சரி கண்ணு, அது அழுகிறது நல்லது. அழுகிறத மாதிரி, அதாவது அழுகை என்பது மிகச்சிறந்த மருந்து. மனசுக்குள்ள இருக்கிற எல்லா துன்ப துயரங்கள் மட்டும் இல்லை, கெட்ட விஷயங்கள்லாம் கண் வழியா போயிடும். நம்ம பார்க்கறது எத்தனை கெட்ட விஷயங்களை பார்க்குறோம் யூடியூப்ல, அதில் இதில் ரீல்ஸை பார்த்தாவே கண்ணு ரொம்ப கெட்டு போயிடும், மனசும் கெட்டு போயிடும். இன்னைக்கு ரீல்ஸ் பண்ணாத லொல்லுங்களா சினிமா பண்ணுது. இந்த ரீல்ஸுக்கெல்லாம் வந்து ஒரு இது கொண்டு வரணுங்க, சென்சார் கொண்டு வரணும். பயங்கரமாக ஆடுறாங்க, அது வேற பார்த்தா பார்த்துட்டே இருக்கணும் வேற, திருப்பி திருப்பி அடுத்து இதை விட பெட்டராக வருமானு என்னங்கடா அப்படி. அப்புறம் எங்கே சினிமா ஜெயிக்கும்? ஸோ ரீல்ஸுக்கு மத்திய அரசு தடை விதிக்க வேண்டும் என்பது எனது கோரிக்கையாக இருக்கு. கரெக்டாக அசிங்கமாக இருந்த ரீல்ஸுகளுக்கு நான் சொல்கிறேன். இப்போதான் சமீபத்தில் ஒரு பாட்டு எழுதினேன் ரீல்ஸை பற்றி. கரெக்டாக அந்த பாட்டு வரி வரும்போது தெரியும், ரீல்ஸை பற்றி நான் ஒரு பாட்டு எழுதியிருக்கேன். வெளிப்படுத்தியிருக்கோம் அன்பு தம்பின்னா அவர் கூட நான் ஒரு படத்தில், அவர் நடிக்கிற படத்தில் நான் ஒரே ஒரு சீனில் கடைசியாக அவருக்கு தெரியாமல் நடிச்சிட்டு வந்தேன். அவர் தான் நடிச்சிருக்காருன்னு சொன்னாங்க. நல்லா நடிச்சிருக்காங்க. உன்னுடைய நல்ல நடிப்புக்கு முன்னாடி நான் எங்கே வந்து கெடுத்திருக்க போறேன்னு தெரியல. பட் எனிவே அங்கேயும் சொன்னாங்க, ரொம்ப தன்மையான ஹீரோ, இப்படியெல்லாம் ஒரு ஹீரோவை பார்க்க முடியாதுன்றது இது வந்து ரொம்ப ரொம்ப எல்லாருமே வந்து கைதட்டி வரவேற்க வேண்டிய, வாழ்த்த வேண்டிய ஒரு விஷயம். அதனால் கைத்தட்டிடுவோம் தம்பிக்காக. மீண்டும் மீண்டும் இதே மாதிரி இருங்க, உங்களை மாற்றிக்காதீங்க. Take a good subject, do a dedicated performance. ப்ரொடியூசர்களுடைய கதாநாயகனாக இருங்க. ஆனால் உங்களுக்கு கதை பிடிக்கலன்னா நீங்கள் படமே பண்ண வேணாம், பிடிச்ச கதைகளை தேர்ந்தெடுத்து பண்ணுங்க. அப்புறம் வினு பிரியா, அவங்க ஒரு ரகசியமான கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. அது எனக்கு மட்டும் சொல்லிட்டாங்க, நான் அதை சொல்ல முடியாது, சொல்லாதீங்க சார் அப்படின்னுச்சு. எவ்வளவு, அதாவது ஒரு படத்து மேலே எவ்வளவு கான்ஃபிடென்ஸ் வச்சுருந்தா அப்படி ஒரு தைரியமான நல்ல நல்ல விஷயம் செஞ்சுருக்கீங்க டைரக்டர் சார். ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு குடும்பமாக உட்காந்துருக்கீங்க பாருங்க. Hats off to all the technicians here. சினிமாட்டோகிராஃபர்லேருந்து, stunt மாஸ்டர்லேருந்து, dance மாஸ்டர்லேருந்து எல்லாத்துக்கும், உதவி இயக்குநர்கள்.